இன்றைய மாறிவரும் வாழ்க்கை சூழலாலும் நேரமின்மை காரணமாலும் பல நிகழ்ச்சிகளை, பல விழாக்களை ஒரு சேர நடத்துவது இன்றைய காலகட்டத்தில் ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலையாக திகழ்கிறது. அவ்வாறாக இரண்டு விழாக்களை, மூன்று விழாக்களை செய்வது சரியா? திருமணத்திற்கு பிறகு, அதாவது குறிப்பாக திருமணத்திற்கு பிறகு சில விழாக்களை தவிர்க்க வேண்டும் என சில குறிப்புகள் சொல்கின்றன. அந்த விதத்தில் திருமணம் முடிந்து காதணி விழாக்கள் செய்தல் கூடாது. அது மட்டுமல்ல, திருமணம் முடிந்த கையோடு கிரகப்பிரவேசம், புதுமனை புகும் விழா செய்தல் கூடாது. அது மட்டுமல்ல, புனித தீர்த்த யாத்திரை, அதாவது காசி, ராமேஸ்வரம், பாபநாசம் போன்ற புண்ணிய நதிக்கரையில் நீராடக்கூடிய ஒரு விஷயம். ஆக திருமணம் முடிந்து ஆறு மாதத்திற்குள்ளாக மேற்சொன்ன விழாக்களை தவிர்க்க வேண்டும்.